குடலை சுத்தமாக வைத்திருந்தாலே சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தலாமா? என்னென்ன உணவு சாப்பிடலாம்னு நோட் பண்ணுங்க மக்களே. முன்னோர் காலத்தில் கேன்சர், சர்க்கரை என்பது போன்ற நோய்கள் வந்துவிட்டால் அவ்வளவுதான். அச்சம், பதற்றம், அளவு கடந்த மன அழுத்தம் என அனைத்தும் தொற்றிக்கொள்ளும். ஆனால் இப்போதோ இந்த நோய்கள் சர்வசாதாரணமாகிவிட்டது. ஏனென்றால் நவீன மருத்துவத்தில் மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. ஆனால் அலோபதி மருந்துகள் சாப்பிட்டாலும் அதற்கான பக்க விளைவுகள் ஏற்படத்தான் செய்கிறது. எனவே பெரும்பாலானவர்கள் ஆங்கில மருத்துவத்தை விடுத்து முடிந்த அளவுக்கு சித்தா, ஆயுர்வேதம் போன்ற மருத்துவங்களை உட்கொள்கின்றனர். இப்போது பெரியவர்களுக்கு தான் சர்க்கரை நோய் வரும் என்ற நிலை போய் சிறு குழந்தைகள் முதல் அனைவருக்கும் இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிவிட்டது. பொதுவாக சர்க்கரை நோய் எனக்கு இருக்கிறது என கூறும் பலர் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு மட்டுமே பார்க்கிறார்கள். ஆனால் உண்மையில் சொல்லப்போனால் இந்த நோயின் மூலக்கூறு எது என்று பார்த்தால் நம் உடலில் இருக்கும் முக்கியமான உறுப்பான குடல் சீராக இல்லாததே சர்க்கரை நோய் வருகிறது. இதனை ஆயுர்வேதத்தில் செரிமானமாகாத உணவின் கழிவுகள் என்றும் அதனால் ஜீரண நிலை தளர்வு என்றும் குறிப்பிடுகிறது. இதுவே நாளடைவில் மதுமேகம் எனப்படும் ஆழ்மையான நோயை உருவாக்குகிறது. இதை சீராக்கும் விசைதான் புரோபயாட்டிக்ஸ். ஆனால் அது மாத்திரைகளில் கிடைக்கவில்லை. அது உங்களது சமையலறையில் இருக்கிறது என்கிறது தமிழ் மருத்துவம். குறிப்பாக பசும்பால், தயிர், மோர், கஞ்சி, பழைய சாதம், நாட்டு ஊறுகாய் ஆகியவற்றில் குடல் சீரானால்தான் சர்க்கரை நிலை சீராகும் என கூறப்படுகிறது. குடலில் எழுபது சதவிகிதம் நோய் எதிர்ப்பு செல்கள் உருவாகின்றன. சீரான குடல் நுண்ணுயிரிகள் இன்சுலின் சென்சிட்டிவிட்டி மற்றும் ஹார்மோன் சமநிலைக்கு முக்கியமானவை. குடல் சீராகாமல் இருக்குமானால் அவை உடல் முழுக்க அழற்சி, வீக்கம், செரிமான சிதைவு போன்ற பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். முக்கியமாக சர்க்கரை நோய் வருவதற்கு உடலில் அக்னி குறைவதால் சரியாக உணவுகள் செரிமானமாகாமல் போகும். இதன் மூலம் பழைய சதை, கெட்ட நுண்ணுயிரிகள் உள்ளே உருவாகி மதுமேகம் அதாவது டயபெட்டிஸ் வருவதற்கு வழிவகுக்கும். அப்படியெனில் இந்த சர்க்கரை நோயாளிகள் என்ன மாதிரியான உணவுப் பொருட்களை உட்கொள்ளலாம் என்பதை பார்க்கலாம். தயிர் இயற்கையாக பால் நுண்ணுயிரிகளை கொண்டது. குடல் சுவரில் நுண்ணுயிரிகள் நிலைத்திருக்க உதவுகிறது. செரிமான சக்தியை தூண்டி கபத்தை சமப்படுத்தும். எனவே மதிய உணவில் தயிரை சேர்த்து கொள்ள வேண்டும். நாட்டு பசும்பாலில் செய்யப்பட்ட தயிர் என்றால் கூடுதல் நன்மை ஏற்படும். அடுத்ததாக மோர். இதனை அமிர்தம் என்று அழைக்கப்படுகிறது. பித்தத்தை குறைத்து ஜீரண சக்தியை தூண்டும். அதிக சத்து, குறைந்த கொழுப்பு, சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்ற உணவாகும். இந்த மோரில் மிளகு, இஞ்சி சேர்த்து மாலை நேரத்தில் எடுத்துக்கொள்ளலாம். இதே போன்று பழைய சாதம் சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறந்த உணவாகும். உப்பும் நீருமாக சேர்த்த புழுங்கல் சாதத்தை வைட்டமின் பி, புரோபயாட்டிக் நுண்ணுயிரிகள் மற்றும் ஆற்றல் சக்தியை வழங்கும். இதனை காலை நேரத்தில் கீரை வதக்கலுடன் சாப்பிட்டு வரலாம்.
வெந்தய கஞ்சி, ராகி கஞ்சி, கருப்பு கேரட் கஞ்சி என குடித்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். நாட்டு ஊறுகாய், உப்பு, மிளகு, எள் எண்ணெய், மஞ்சள், இஞ்சி போன்றவை சேர்த்து நாட்டு முறையில் தயாரிக்கப்பட்ட ஊறுகாய் வயிறு நுண்ணுயிரிகள் வளர உதவும். பசிக்குரிய ஹார்மோன்களை சமப்படுத்தும். தினசரி சுரைக்காய், முருங்கைக்காய் குழம்புடன் சிறிதளவு சேர்க்கவும். தயிர் சாப்பிடும்போது பழங்களை சேர்த்து சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். பருவநிலை ஏற்புடையதை பார்த்து மோர், தயிர் சேர்க்கவும். நல்ல நுண்ணுயிரிகள் இல்லாமல் சர்க்கரை குறையும் என்ற நம்பிக்கையே தவறு. உங்கள் குடலை முதலில் சீராக வைத்துக்கொள்ள உறுதிப்படுத்துங்கள். பின்னரே இன்சுலின் சீராகும். பசியும் கட்டுப்படுத்தும், மனமும் தெளிவாகும்.